சேலம் மாவட்டம் ஆத்தூர் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர் டாக்டர் விஸ்வநாதன், வயது எழுபது. இவரது மனைவி பத்மினி, வயது அறுபத்தி ஆறு. இன்னர் வீல் சங்க முன்னாள் மகளிர் பிரிவு தலைவியான இவர் பக்கத்து வீட்டை சேர்ந்த கலா என்பவருடன் கோவிலுக்கு காலை பதினோரு மணிக்கு சென்றார். திருநாவுக்கரசு தெருவழியாக சென்றபோது எதிரே முகமூடி அணிந்து பைக்கில் வந்த மர்ம நபர் பத்மினி கழுத்தில் அணிந்திருந்த ஒன்பது பவுன் தாலி சங்கிலியை பறித்து தப்பினான். இதில் பத்மினிக்கு கழுத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது.
சரி, அங்க போய்
அதான் இந்த இந்த மெயின் ரோட்டுக்கு வந்தோம்.
இல்லை, இதுலையா? இந்த ரோட்லையா?
இந்த ரோட்டுக்கு தான் வந்திருக்கான், அந்த சந்தில வந்திருக்கான்.
மலர்கொடி ஹாஸ்பிட்டல், எம்யூஎஸ் ஹாஸ்பிட்டல் நேராக பா கேர்ள்ஸ் ஸ்கூல் சார்.
ஆமா, அந்த இடத்துக்கு வரல, அந்த கிராஸ்ல தான் நாங்க பார்த்தோம். நான் தான் அங்கேயே நின்றுட்டு இருக்கேன்.
அவன் வந்தது யாராவது வந்தான்னு தெரியல.
அந்த
ஆ சரி சரி, வாம்மா அந்த இடத்துக்கு. ஆ அதான் அந்த ஏம்மா அவங்க அவங்க இது அவங்க
நீ வீட்டுல இரு.
அவங்க குரல் கேட்காதுல்ல, அவங்க குரல் சன்னமா தானே இருக்கு.
அவ கூட இருக்கால்ல.
இவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்களாமா.
முன்னாடி இவ்வளவு தூரம் தான் போனோம், அவ்வளவு தூரம் தான். அப்பயே அவளையும் கூப்பிட்டு அவளும் ஓடி வந்துட்டா. ஆனாலும் யாரும் எல்லாம் உள்ள உட்கார்ந்துருக்காங்க, யாரும் வெளியில வரல.
மகாலட்சுமி ஸ்கூல் மகாலட்சுமி ஸ்கூல் சந்தா எங்க மகாலட்சுமி ஸ்கூல் சந்தான்னு.
ஃப்ரெண்டோட கோவிலுக்கு போகலான்ட்டு ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போனேன். அது வந்து ஆத்தூரில் இருக்கிற இந்த கா காந்திநகர் ஸ்கூல் கிட்ட தான். அது கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு சந்தில் தான் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒருத்தன் வந்து செயினை பிடிச்சி இழுத்துட்டான். நானும் எவ்வளோ போராடி பார்த்தேன், என்னால் அவன்கிட்ட செயினை பெற முடியல. ஆனால் அதே டைமில் முன்னால் ஒருத்தர் வந்தார், அவர்கிட்ட சொன்னேன், அவர் என்னை கண்டுக்காமல் போயிட்டார். இன்னொருத்தர் வந்து திரும்பி வந்து பார்த்தாரு, கண்டுக்க முடியல. அப்புறம் தான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். அவங்க மூலமாக இந்த செய்தியை வந்து உங்களுக்கு வெளியே கொடுக்குறேன். நான் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸில் இருக்கேன். நான் லேடி ஜங்ஷன் கிளப்பு நடத்திட்டு இருக்கேன். இன்னர்வீல் பிரசிடெண்ட்டாகவும் இருக்கேன், பாஸ்ட் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சர்வீஸில் இருக்கிற எங்களுக்கே ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா மற்றவங்ககிட்ட நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது பட்ட பகலில் நடந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு எல்லாரும் எங்களுக்கு இந்த உதவி செஞ்சு என்னுடைய செயினை மீட்டு கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
முகமூடி கொள்ளையனை கைது செய்ய ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையிலான டவுன் போலீசார் இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடுகின்றனர். அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். பட்டப்பகலில் டாக்டர் மனைவியிடம் வழிப்பறி செய்த சம்பவம் பெண்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது.